ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட வெள்ளை கிழங்கான் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 5-6 பூண்டை நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கரண்டி எண்ணெய். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். எல்லா பக்கமும் மசாலா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாலாவை மீனில் தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவுனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ சூடான தோசைக்கல்ல எண்ணெயை சேர்த்துட்டு அந்த மீனை ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக எடுத்து வைங்க. இப்போ எல்லா மீனையும் எடுத்ததுக்கப்புறம் அந்த கிண்ணத்தில் அந்த மசாலா இருக்கும், அதை எடுத்து அந்த மீனில் தடவி விட்டுருங்க. இப்போ நல்லா அந்த பொரிக்கிற எண்ணெயில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா மீன் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு தேவையான வெள்ளைக்கிழங்கான் மீன் வறுவல் கிடச்சிருச்சு. இதை வீட்டில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.